Welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தாங்க. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு லஞ்சு இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சாப்பிடவும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரே ஒரு பொருள் வீட்டில் இருந்தால் போதுங்க. பூண்டு ஒரே ஒரு பூண்டு இருந்தால் போதுங்க, சூப்பராக செஞ்சிடலாம். இப்போ அந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். சாதம் வந்து வடித்து ஆற வச்சு கப்பில் எடுத்திருக்கேன். ஒரு கப்பில் ஒன்றரை பூண்டு எடுத்து உரித்து நல்லா பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு நல்லா நைஸாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு வாணல் வச்சுருக்கேங்க. இந்த வாணல் வந்து கொஞ்சம் ஹீட் ஆகிட்டுருக்கு. இப்போ மிளகு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இப்போ நான் எடுக்கிறேன். இப்போ இந்த மிளகு வந்து ரொம்ப தீயக்கூடாதுங்க. லைட்டாக சூடு ஏறுற அளவுக்கு இருந்தால் போதுங்க. நீங்கள் தேவைப்பட்டால் இன்னும் கூட கொஞ்சம் மிளகு சேர்த்து இது மாதிரி வறுத்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அர்ஜென்ட்டுக்கு காய்கறி எதிர்பார்க்கவே தேவையில்லைங்க. இதை வச்சு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஹெல்த்துக்கும் சூப்பராக இருக்குங்க. சளி பிரச்சனை இருந்தால் கூட இந்த மிளகு சாதம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சரியாயிடும். இப்போ வந்து அதை ஆற வச்சுட்டோங்க. இப்போ அதே வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு இப்போ வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. உங்களோட விருப்பம்தான், நீங்கள் நெய் கூட சேர்த்து செய்யலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து இதுக்கு நிறைய இப்போ சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. லைட்டாக செவரட்டும். இப்போ வறுத்த வேர்க்கடலை எடுத்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த மிளகு சாதத்துக்கு வ வேறு வறுத்த வேர்க்கடலை நிறைய சேர்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் இப்போ பூண்டு நறுக்கி வச்ச பூண்டையுமே சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுருங்க. ஏன்னா வந்து இந்த பருப்பெல்லாம் தீஞ்சிரும். இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சுங்க. இதில் ஒரு பத்து கருவேப்பிலை எடுத்து சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை எண்ணெயில் ஃப்ரை ஆகிடுச்சுன்னா நல்லாயிருக்குங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வாசமாகவும் இருக்கும். இதில் பருப்புங்களும் நிறைய சேர்றதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வந்துடுச்சுங்க. இப்போ அரைச்சி வச்ச மிளகு பொடியை வந்து இதோட சேர்த்துட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் காரம் வந்து நார்மலாக தான் இப்போ சேர்த்துட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. இதில் வேறு எந்த காரமும் கிடையாது, மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு பேஷன் எடுத்துருக்கேங்க. இப்போ அதில் வந்து எடுத்து வச்ச சாதத்தை இதோட சேர்த்துட்டு அந்த கட்டி இல்லாமல் நல்லா உதிரி பண்ணி எடுத்துக்கலாம். கையை வச்சு நல்லா உடச்சி விட்டுருங்க. கரண்டியால் நீங்கள் கிளறினும் போது அந்த உ க உருண்டையாக இருக்கிறதெல்லாம் உடையாது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இதில் அந்த தாளிச்சதை இதில் சேர்த்துருவோங்க. அந்த பருப்பெல்லாம் இதில் சேர்த்துட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுக்கலாம்.
இந்த மிளகு சாதத்துக்கு நீங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்துலேயே மிளகு சாதம் ரெடி ஆகிடும். இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கரண்டியை வச்சு இதில் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ மல்லித்தழை வந்து கொஞ்சமாக நான் தூவிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட சேர்த்துக்கலாம். கரண்டியை வச்சு நல்லா அந்த உப்பு இந்த பருப்பெல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இந்த மிளகு சாதம் பேச்சுலராக இருக்கவங்களுக்கு இன்னும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மிளகு பொடியை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரே ஒரு பூண்டை மட்டும் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு ஒரு கப்பு சாதத்தை போட்டிங்கன்னா ரெடி ஆகிடுங்க மிளகு சாதம். இது செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சுவையாக இருக்குங்க. இந்த மாதிரி செய்து பாருங்கள், உங்களுக்கு வேலையும் மிச்சங்க. அதுவும் இல்லத்தரசிங்களுக்கு இந்த மாதிரி டிஷ் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் இதே மாதிரி செய்து பாருங்கள். காய் நறுக்கிற வேலை கிடையாது, குழம்பு வைக்கிற வேலை கிடையாது. இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்போ மிளகோட ஸ்மெல் பிடிக்காதவங்க இருப்பாங்க, பூண்டோட ஸ்மெல் பிடிக்காதவங்க இருப்பாங்கங்க. இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்குங்க. இப்போ ரெடி ஆகிடுச்சிங்க மிளகு சாதம். எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். என்னோடய வீடியோவை பார்த்து நீங்கள் எப்படி தெளிவாக மிளகு சாதம் செய்கிறதுன்னு செய்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. இந்த மாதிரி டேஸ்டியான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.